Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் சென்னையை இணைக்கும் வகையில் பட்டாபிராமில் 6 ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்ட ரயில்வே மேம்பால பணிகள் இன்றளவும் நடைபெற்று வருகிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவள்ளூர் சென்னை மாவட்டங்களை இணைக்கும் வகையில் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் LC2 railway கடவு பாதை உள்ளது. இதன் வழியாகத்தான் சென்னையிலிருந்து pattabiram siding செல்லும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த கடவு பாதை 45 நிமிடங்களுக்கு ஒருமுறை மூடப்பட்டு சென்னையிலிருந்து pattabiram siding செல்லும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனால் நெடுஞ்சாலையின் இருபுறமும் அரை கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நின்று போக்குவரத்து பாதிப்படைந்து வந்தது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண 2010-11 ஆண்டில் 33.48 கோடி ரூபாய் செலவில் 4 வழிச்சாலை ரயில்வே மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டது. இந்நிலையில் சென்னை திருத்தணி நெடுஞ்சாலையை 6 வழியாக விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்தது. ஆகவே பணிக்கான திட்ட மதிப்பீடு 52.11 கோடியாக உயர்ந்தது. 2018 பணிகள் துவங்கி 2 ஆண்டுகளுக்கும் முடிக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக கட்டுமான பணிகள் தாமதமாகின. சென்னை திருத்தணி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டு வெளிவட்ட சாலை வழியாக வாகனங்கள் இயக்கப்பட்டன. இதனால் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். சென்னை அம்பத்தூர் ஆவடியிலிருந்து திருநின்றவூர், திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி மற்றும் பெரியபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வந்தன. இரு மார்க்கத்திலும் 7 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டி இருந்தது. அது மட்டுமில்லாமல் மீஞ்சூர், வண்டலூர் வெளிவட்ட சாலை செல்லும் வாகனங்களும் பாதிக்கப்பட்டது. மேம்பால பணிக்காக பட்டாபிராம் பேருந்து நிலையம் அருகே கட்டுமான பொருட்களை தேக்கி வைத்துள்ளனர். இதனால் 5 ஆண்டுகளாக பட்டாபிராமிலிருந்து இயக்கப்படும் அரசு போக்குவரத்து சேவை முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. போக்குவரத்து கட்டுப்பாடுகள் காரணமாக D70 Pattabiram Velachery, 134 Pattabiram Thiruvottiyur மற்றும் 61 பட்டாபிராம் உயர்நீதிமன்றம் போன்ற முக்கிய வழித்தடங்களில் MTC ஏற்கனவே பேருந்து சேவைகளை நிறுத்தியுள்ளது. இதனால் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு செப்டம்பர் 25 ஒரு வழிப்பாதை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இதனால் இந்த பகுதியில் ஓரளவு போக்குவரத்து சீரடைந்து இரண்டாவது வழித்தடம் அடுத்த 6 மாதத்தில் முடிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். திருவள்ளூர் சென்னை மார்க்கத்தில் 70 மீட்டர் கிடப்பில் உள்ள ரயில்வே மேம்பால பணிகள் 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவங்கப்பட்டன. தற்போது காங்கிரீட் தூண்கள் அமைக்கும் பணிகள் முடிந்துள்ளன. இதையடுத்து ரயில்வே நிர்வாகம் ராட்சத இரும்பு பாலம் அமைக்கும் பணியை துவங்கும். இந்த பணிகள் முடிந்த பின் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மீதமுள்ள காங்கிரீட் இணைப்பு பணிகளை மேற்கொள்ளும் என தெரிகிறது. பட்டாபிராம் மேம்பால பணிகள் இதுவரை முடியாததால் பாதசாரிகள் கடுமையாக அவதிப்படுகின்றனர். ஏற்கனவே தற்போது நடக்கும் பணியுடன் சேர்த்து ரவுண்டானா அமைக்கும் பணியையும் துவங்க வேண்டும். அப்போதுதான் மெட்ரோ ரயில் பயணிகள் துவங்கும் போது சிக்கல் ஏற்படாது. இல்லையெனில் அப்போதும் காலதாமதம் என பொதுமக்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2018 52.11 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பால பணிகள் துவங்கி கடந்த ஆண்டு ஒரு வழிப்பாதை திறக்கும் போது 26 கோடி ரூபாயாக அதிகரித்து 78.31 கோடி ரூபாயாக இருந்தது. தற்போது 8 கோடியில் ரயில்வே பணியும் 1.65 கோடியில் நெடுஞ்சாலைத்துறை பணியும் நடைபெற உள்ளன. இதனால் மேம்பாலத்தின் மொத்த மதிப்பீடு 87.96 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. தவிர ரவுண்டானா அமைக்கும் பணி இன்னும் துவங்கப்படாததால் திட்ட மதிப்பு 100 கோடியை தாண்டும் என கூறப்படுகிறது.
ஆகவே மீதமுள்ள பணிகள் விரைவில் முடிக்கப்பட வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.